அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது Sivagamiyin sabatham. இது ஒரு வார இதழில் பன்னெண்டு வருஷமாக வந்துட்டு இருந்த ஒரு தொடர்கதை. இந்த கதையை எழுதினது கல்கி அவர்கள்.
இந்த கதை எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவ நாட்டுக்கும் சாளுக்கிய நாட்டுக்கும் நடுவில் நடந்த போரை விவரிக்கிறது தான் இந்த Sivagamiyin sabatham. இந்த கதையோட தலைவன் பல்லவ நாட்டோட மன்னர் மகேந்திரவர்மன். அப்புறம் அவரோட பையன் இளவரசர் நரசிம்ம பல்லவர் தான் இந்த கதையோட தலைவன். இந்த கதையோட தலைவி சிவகாமி. அவங்க ஒரு ஆடல் ஆசிரியர். அவங்களோட அப்பா தான் பல்லவ நாட்டோட தலைமைச் சிற்பி ஆயனார். இந்த தொடர்கதையில் மொத்தம் நாலு பாகங்கள் இருக்குது. முதலாவது பரஞ்சோதி யாத்திரை, இரண்டாவது காஞ்சி முற்றுகை, மூணாவது பிச்சுவின் காதல், நாலாவது சிதைந்த கனவு. இப்போ முதலாவது பரஞ்சோதி யாத்திரையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பரஞ்சோதியார் அப்படிங்கிற ஒரு சமய துறவியும் நாகநந்தினி அடிகள் அப்படிங்கிற ஒரு புத்த துறவியும் காஞ்சிக்கு வராங்க. அந்த சமயத்தில் ஒரு யானை மதம் பிடிச்சி எல்லாரையும் தாக்கிட்டு இருக்கு. அந்த யானைக்கிட்ட இருந்து சிவகாமியையும் அவங்க அப்பாவையும் பரஞ்சோதி காப்பாத்துறாரு. அந்த நேரத்தில் நடந்த கலவரத்தை காரணமாக காட்டி படை வீரர்கள் எல்லாம் பரஞ்சோதி அவர்களையும் நாகநந்தினி அவர்களையும் கைது செஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சிறையில் அடைச்சி வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது, மன்னர் அவங்கள பாராட்டுறதுக்காக தான் சிறையில் வச்சுருக்காரு, கொஞ்ச நேரத்தில் மன்னர் வரப்போகிறாருன்ற விஷயம் தெரிய வருது. ஆனாலும் அங்கே இருக்க விரும்பாமல் ஒரு சுரங்கத்து வழியாக கோட்டைக்கு வெளியே வந்துடுறாங்க. கோட்டைக்கு வெளியில் ஒரு குடிசையில் ஆயனார் இருக்கிறத பார்க்குறாங்க. ஆயனாரோட சிற்பக்கலைகளெல்லாம் பார்த்து வியந்து போன பரஞ்சோதி அவர்கிட்டயே சீடராக சேர்ந்துக்க ஆசைப்படுறாரு. ஆயனாருக்கு அஜந்தா குகையில் இருக்க மூலிகை சிற்பங்கள் மேலே ரொம்பவே ஆர்வம் இருக்குது. அதை பற்றி நாகநந்தினி கிட்ட கேட்குறாரு. உனக்கு ஏதாவது அதை பற்றின விஷயம் தெரியுமா, அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியுமான்னு கேட்குறாரு. நாகநந்தினி அவர்கிட்ட ஒரு சிறு குறிப்பை தர்றாரு. அந்த குறிப்பை தன்னோட சீடனான பரஞ்சோதி கிட்ட கொடுத்து, இதெல்லாம் விந்திய மலையில் இருக்கும், நீ அதெல்லாம் கொண்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஆடலாசிரியரான சிவகாமியும் இளவரசரான நரசிம்ம பல்லவரும் ஒருத்தரை ஒருத்தரை காதலிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மகேந்திரவர்மருக்கு தெரிய வருது. அவருக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. தன்னோட மகன் ஒரு நாட்டியக்காரியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. மன்னர் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக இளவரசர்கிட்ட நீ போய் காஞ்சி கோட்டையை பார்த்துக்கோன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. பரஞ்சோதி அவர்கள் விந்தியமலைக்கு போகிற வழியில் ஒரு விடுதியில் தங்குறாரு. அந்த விடுதியில் ஒரு போர் வீரரான வஜ்ரபாகு அப்படிங்கிறவரை சந்திக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சாளுக்கிய நாட்டு படை வீரர்களால் கைது செய்யப்படுறாங்க. அவங்கள சாளுக்கிய நாட்டு மன்னர் புலிகேசி கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க. அங்கே போய் அவங்கள விசாரிக்கிறாங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்கன்னு. மொழி பிரச்சனை காரணமாக அவங்கள படை வீரர்கள்கிட்டே ஒப்படைச்சி அவங்க எங்கே போகணுமோ அவங்க கூடயே நீங்களும் போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. பரஞ்சோதி அவர்கள் ஒரு வழியாக வஜ்ரபாகுவோட உதவியால் அங்கிருந்து தப்பிச்சு பல்லவ நாட்டு வீரர்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம்தான் பரஞ்சோதிக்கு தெரிய வருது, தான் கூட வந்தது வஜ்ரபாகுன்றது வேற யாரும் இல்லை, நம்ம நாட்டோட மன்னர் மகேந்திரவர்மர் தான். இதுதான் முதல் பாகத்தில் இருக்குது. நம்ம இப்போ ரெண்டாவது பாகத்தை பார்க்கலாம். இரண்டாவது பாகம் காஞ்சி முற்றுகை. ஏழு மாதங்கள் ஓடி போயிடுது. அதில் பரஞ்சோதியார் வந்து பல்லவ நாட்டோட படைத்தலைவராக ஆயிருக்காரு. இன்னொரு பக்கம் நாகநந்தினி அவர்கள் சிவகாமி கிட்ட நான் உங்ககிட்ட சோழ பாண்டிய நாட்டிலெல்லாம் நாட்டியம் ஆடுற வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி ரொம்பவே நல்ல மதிப்பை பெற்று வச்சிருக்காரு. மூன்றாவது பாகம் பிச்சுவின் காதல். சாளுக்கிய நாட்டு மன்னர் புலிகேசி பல்லவ நாட்டு மேலே போர் தொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அதன்படி காஞ்சிக்கு வராங்க. காஞ்சி மதில் சுவரை உடைக்க பார்க்குறாங்க. அதை அவங்களால உடைக்க முடியல. ஏமாற்றம் தான் அவங்களுக்கு மிஞ்சிச்சு. புலிகேசி ஒரு திட்டம் போடுறாரு. நாம் காஞ்சிக்கு வெளியவே காத்திருக்கலாம், அவங்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படும், எனவே நம்ம கிட்ட வந்து சரணடைவாங்கன்னு சொல்லி காத்துட்ருக்கலான்னு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு நேர்மாறாக காஞ்சியில் போதுமான அளவுக்கு உணவு இருந்தது. போதுமான அளவு மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலேயே அவங்க கிட்ட இருந்துச்சு. அதுக்கு எதிர்மறையாக சாளுக்கிய நாட்டிலேருந்து வந்தவங்க கிட்ட தான் உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்த யானைகளுக்கும் உணவு கொடுக்க முடியல. சாளுக்கிய நாட்டை சேர்ந்த எல்லாருமே ரொம்பவே பலவீனமாயிட்டு இருந்தாங்க. தோல்வியை ஏற்றுக்க முடியாத புலிகேசி சரி நம்ம அமைதி தூது விடலாம் அப்படின்னு சொல்லி அமைதி தூது விடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மகேந்திரவர்மன் முதல்ல இதை வேண்டான்னு நினைக்கிறாரு. அப்புறம் சரி நம்ம நாட்டு மக்களுக்காக நம்ம இதை முடிவு எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதே சமயத்தில் இளவரசரை பாண்டிய நாட்டு மேலே போர் தொடுக்க சொல்லி அனுப்பி வச்சுட்டு இங்கே புலிகேசியை அரண்மனைக்கு வர வைக்கிறாரு. அரண்மனைக்கு வந்த புலிகேசியை மன்னர் ரொம்பவே நல்லபடியாக உபசரித்தார். நல்ல உணவு, சிவகாமியோட நாட்டியம் அப்படின்னு நல்லபடியாக உபசரித்தார். விருந்து முடிஞ்சு புலிகேசி கிளம்புறப்போ மன்னர் புலிகேசி கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். உன்னோட நாட்டுக்கு வஜ்ரபாகுவா வந்தது வேற யாரும் இல்லை, நான் தான் மாறு வேஷத்தில் வந்தேன்னு சொல்லி சொல்கிறாரு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புலிகேசி இப்படியெல்லாம் நீ ஏமாத்திருக்கியான்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டு வீரர்கள்கிட்ட நாட்டை எரிச்சிடுங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க கலைஞர்களோட கையையோ காலையோ வெட்டி எடுத்துருங்க அப்படின்னு உத்தரவு போடுறாரு. ஆயனார் அவர்கள் இந்த கலவரத்திலிருந்து சிவகாமியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு சுரங்கத்து வழியாக கோட்டைக்கு வெளியே கூட்டிகிட்டு போக முயற்சி பண்ணுறாரு. அந்த நேரத்தில் சாளுக்கிய நாட்டுக்காரர்களால் கைது செய்யப்படுறாங்க. இப்போது நாகநந்தினி புலிகேசி மாதிரி வேடம் போட்டு சிவகாமியையும் அவங்க அப்பாவையும் காப்பாற்றுறாரு. நாகநந்தினி எப்படி புலிகேசி மாதிரி வேஷம் போட்டாருன்னா, நாகநந்தியும் புலிகேசியும் இரட்டை சகோதரர்கள். இந்த போரில் மன்னருக்கு ரொம்பவே அதிகமாக காயமாகிடுது. அவர் மரண படுக்கைக்கு போயிடுறாரு. திரும்பி வந்த தான் மகனான நரசிம்ம பல்லவர்கிட்ட நீ திரும்பவும் நம்ம நாட்டு மக்களை திருப்பி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாரு. சாளுக்கிய நாட்டுக்காரர்கள் வந்து சாளுக்கிய நாட்டுக்கு திரும்பி போயிட்டு அங்கே இருக்க அவங்களோட தலைநகரான வாதாபியில் சொல்கிறாங்க, அங்கே போரில் வெற்றி பெற்றுட்டோம், அங்கேருந்த மக்களை நாங்கள் கைதிகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அந்த கைதிகளில் சிவகாமியும் அவங்க அப்பாவும் இருக்காங்க. சிவகாமி ஒரு ஆடல் ஆசிரியர் அப்படிங்கிறதுனால சிவகாமியை எல்லார் முன்னாடியும் நாட்டியம் ஆட சொல்லி ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. சிவகாமி தான் ஆட முடியாதுன்னு சொல்கிறப்பெல்லாம் பல்லவ நாட்டு மக்களை கூட்டிகிட்டு வந்து கொடுமைப்படுத்தி நீ ஆடிதான் ஆகணும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தான் சிவகாமி ஒரு சபதம் போடுறாங்க.
என்ன சபதம்னா, நான் இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு எல்லாம் ஓட மாட்டேன். எங்கள் நாட்டில் இருந்து எங்களோட இளவரசர் வருவார், எங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போவார். அது மட்டும் இல்லை, உங்களோட தலைநகரான இந்த வாதாபியை தீக்கு இரையாக்கிட்டு தான் எங்களை கூட்டிகிட்டு போவார். அது வரைக்கும் நாங்கள் யாரும் இங்கேருந்து தப்பிச்சு ஓடி போக மாட்டோம் அப்படின்னு ஒரு சபதம் போடுறாங்க. இதுதான் சிவகாமியின் சபதம். முறை இளவரசர் ரகசியமாக சிவகாமியை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வர்றாரு. ஆனால் சிவகாமி, நீங்கள் இந்த வாதாபியை தீக்கு இரையாக்கிட்டு தான் எங்களை கூட்டிகிட்டு போகணும், அது வரைக்கும் நான் இங்கேருந்து தப்பிச்சு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி இளவரசரோட போகிறதுக்கு மறுத்துடுறாங்க. நான்காவது பாகம் சிதைந்த கனவு. ஒன்பது வருடம் ஓடி போயிடுது. மன்னர் வந்து மரணம் அடைஞ்சிடுறாரு. அவரால் கடைசி வரைக்கும் மரணப்படுக்கையிலேருந்து எந்திரிக்கவே முடியல. அவர் உடம்பு குணமாகவே இல்லை. அவர் வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. அடுத்து நரசிம்மவர்மர் வந்து மன்னராக முடிசூடிக்கிறாரு. ஒன்பது வருஷம் ஆனாலும் வாதாபி மேலே போர் தொடுக்கிறத மட்டும் கைவிடாமலே இருந்தார். இந்த ஒன்பது வருஷத்தில் சாளுக்கிய மன்னரான புலிகேசிக்கும் அவரோட சகோதரரான நாகநந்திக்கும் இடையில நிறையவே கருத்து வேறுபாடு வந்திருந்தது. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, நாகநந்திக்கு சிவகாமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் சிவகாமி அதுக்கு மறுத்துடுறாங்க. நாகநந்தினி யோசிக்கிறாரு, ஒருவேளை மன்னராக இருந்திருந்தால் சிவகாமி நம்மளை கல்யாணம் பண்ணியிருப்பாளோ என்னவோ, நம்ம மன்னராகாமல் புத்த துறவியாக போனது தான் தப்பு போல இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. இந்த சூழலில் நாகநந்திக்கு தெரிய வருது பல்லவ நாட்டுக்காரங்க வந்து வாதாபி மேலே போர் தொடுக்க போகிறாங்கன்னு. ஆனாலும் புலிகேசி மேலே இருந்த கோவத்தால் புலிகேசிக்கிட்டே இதை பற்றி சொல்ல மறுத்துடுறாரு. புலிகேசி அஜந்தா குகையில் நடக்கிற கலாச்சார விழாவுக்கு போயிடுறாரு. அவர் போயிருக்க சமயமாக பார்த்து வாதாபியோட கோட்டையை மொத்தமாக பல்லவ நாட்டு படை மொத்தமாக சூழ்ந்துடுறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வாதாபி மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் பல்லவ படைக்கிட்ட சரணடைஞ்சிடுறோம், எங்களை எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி பணிஞ்சு வராங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புலிகேசி திரும்பி வராரு. வர வழியிலேயே அவர்கிட்ட பல்லவ நாட்டை சேர்ந்தவங்க சண்டை போட்டு அவரை கொன்னுடுறாங்க. இந்த விஷயம் வெளியே தெரிய வர்றதுக்கு முன்னாடியே நாகநந்தி என்ன பண்ணுறாருன்னா, புலிகேசி மாதிரி தான் வேஷம் போட்டுக்கிட்டு அறிக்கை விடுறாரு. அது என்னன்னா, வாதாபி அடிபணிஞ்சு போகாது, நாங்கள் போருக்கு தயாராக தான் இருக்கோன்ட்டு. இதை கேட்டதும் பல்லவ மன்னருக்கு ரொம்பவே கோபம் வருது. அவர் இந்த நாட்டை எரிச்சிருங்கன்னு சொல்லி உத்தரவிடுறாரு. வாதாபி மேலே தீ வைக்கிறாங்க. நாகநந்தினியோட ஒரு கை மட்டும் பறி போயிடுது இந்த போரில். பரஞ்சோதி அவர்கள் வந்து நாகநந்தினியை பார்த்துட்டு, இவர் ஒரு புத்த துறவி, அதனால் இவரை எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லி மன்னிச்சு விட்டுடுறாரு. பரஞ்சோதி அவர்கள் வந்துட்டு, நம்ம போரில் நிறைய பேரை கொன்னுட்டோம், நம்ம ரொம்பவே பெரிய பாவத்தை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இந்த பதவியே வேண்டான்னு சொல்லிட்டு சைவ துறவியாக மாறிடுறாரு. திரும்பின சிவகாமிக்கு தெரிய வருது மன்னருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. ரொம்பவே மனசு நொந்து போயிடுறாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச பரதக்கலைக்கே தன்னை அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு காஞ்சி ஏகாம்பரேஸ்வரருக்கே திருமாங்கல்யம் கட்டிக்கிறாங்க. இதோட இந்த கதை முடிஞ்சது. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.